Hello friends, welcome to Velrajan Crime Diaries. நம்ம இந்தியாவில் இருக்கிற கர்நாடகாவில் இருக்கிற மங்களூர் சிட்டியில் காட்ரிங்கிற மாதிரி ஒரு ஊர் இருக்கு. அந்த ஊரில் ஒரு பார்க் இருக்கு. அந்த பார்க்கில் ஈவினிங் டயத்தில் எல்லாருமே தன்னோட குடும்பத்தோட குழந்தைகள் ஜாலியாக வந்து விளையாண்டுட்டு இருக்க அப்படிப்பட்ட பார்க்கில் பக்கத்தில் ஒரு சின்ன பெட்டி கடை மாதிரி ஒன்று இருக்கு. அதாவது குழந்தைகளுக்காக விளையாட்டு பொருட்களோ இல்லை மிட்டாய் பொருட்களோ விற்கிற மாதிரி ஒரு சின்ன கடை. அதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன தார்பாய் மாதிரி ஒரு பொருளை வச்சு தான் அந்த கடையை க்ளோஸ் பண்ணியிருப்பாங்க. அப்படிப்பட்ட சின்ன கடையை சோமேஷ் அப்படிங்கிற ஒரு நபர் தான் ரன் பண்ணிட்டு இருக்காரு. மே மாசம் 12ஆம் தேதி 2019ஆம் வருஷம் காலையில கரெக்டா 9:30 மணிக்கு அந்த கடையை ஓபன் பண்றதுக்காக சோமேஷ் வராரு. அவர் அந்த கடைக்கு உள்ள அந்த டென்ட்டுக்கு உள்ள போறதுக்கு முன்னாடி அந்த கடையோட வாசல்ல ரெண்டு பெரிய சாக்கு பை இருக்கிறத பாக்குறாரு. அவர் முந்தின நாள் இரவு அந்த கடையை க்ளோஸ் பண்ணிட்டு போகும்போது அந்த சாக்கு பை இல்ல. இப்ப புதுசா ரெண்டு சாக்கு பை இருக்கிறத பார்த்துட்டு ரெண்டுமே ஜஸ்ட் ஒரு கயிறை வச்சு நல்லா டைப் பண்ணிருக்காங்க. அதுல ஒரு சாக்கு பைய இப்படி அந்த கயிறை மெதுவா இப்படி ஓபன் பண்ணும்போது அந்த சாக்கு பைக்குள்ள இருந்து திடீர்னு ஒரு ஹெல்மெட் அப்படி உருண்டு வருது. என்னடா யாரா ஹெல்மெட்டை போய் ஒரு சாக்கு பைக்குள்ள வச்சு கட்டிட்டு இந்த இடத்துல போட்டிருக்காங்களேன்னு சொல்லிட்டு அந்த ஹெல்மெட்டு பக்கத்துல போய் பார்த்தவருக்கு பயங்கர அதிர்ச்சி காத்துட்டு இருக்கு. அந்த ஹெல்மெட்டுக்குள்ள ஏதோ ஒரு பொருள் ஸ்டக்காகி நின்ன மாதிரி தெரியுது. பக்கத்துல போய் பார்த்தவருக்கு தான் தெரியுது, ஒரு வெட்டப்பட்ட மனிதனோட தலை அந்த ஹெல்மெட்டுக்குள்ள இருக்கிறத பார்த்துட்டு பயங்கரமா சத்தம் போறாரு. உடனே பக்கத்துல இருக்க மக்கள்லாம் என்ன ஏதுன்னு கேட்க விட்டு அந்த ஹெல்மெட்டை நோக்கி இவர் கையை காமிக்க விட்டு ஹெல்மெட்டுக்குள்ள ஒரு மனித தலை இருக்கிறத பார்த்து பதட்டமான அந்த மக்கள் உடனே போலீஸுக்கு இதை பத்தி தகவல் சொல்றாங்க. ஸோ லோக்கல் இருக்க போலீஸ் ஆபீசர் இங்க வராங்க. ஒரு சாக்கு பைக்குள்ள ஹெல்மெட் இருந்தது. அந்த ஹெல்மெட்டுக்குள்ள வெட்டப்பட்ட ஒரு மனிதனோட தலை இருக்கு. இன்னொரு சாக்கு பைக்குள்ள என்ன இருக்குங்கிறத பிரிச்சு பார்க்கறதுக்கு இந்த சோமேஷுக்கு தைரியம் இல்ல. ஸோ இப்போ போலீஸ் வந்தவனா இன்னொரு சாக்கு பையை பிரிச்சு பார்க்கும்போது அதுல வெட்டப்பட்ட மனிதனோட உடல் பாகங்களை கண்டுபிடிக்கிறாங்க. கை இருக்கு, ஒரு கால் இருக்கு, ஜஸ்ட் அவ்வளவுதான், ஒரு 2-3 பாகங்கள் மட்டும்தான் இருக்கு. மற்றபடி இந்த மாதிரி நெஞ்சு பகுதியிலிருந்து வெட்டி எடுக்கப்பட்ட சின்ன சின்ன தசை பகுதிகள் இருக்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. இப்போ அந்த ஹெல்மெட்டுக்குள்ள இருக்க தலைப்பகுதியை போலீஸ் பார்க்கும்போது அது ஒரு பெண்ணோட தலைங்கிற மாதிரி தெரிய வருது. ஸோ கொலை செய்யப்பட்டது ஒரு பெண் அப்படிங்கிற ஐடென்டிட்டி மட்டும்தான் போலீஸுக்கு தெரியுது. ஸோ இப்போ தலை, அதுக்கப்புறம் வெட்டப்பட்ட அந்த உடல் பாகங்கள் எல்லாத்தையும் ஃபாரன்சிக் லேபுக்காக போலீஸ் டிபார்ட்மெண்ட் அனுப்பி வைக்கிறாங்க. எந்த ஒரு கொலை வழக்கிலும் சரி, கொலைகாரனை கண்டுபிடிக்கணும் அப்படின்னா கொலை செய்யப்பட்ட விக்டிம் யாருன்னு தெரிஞ்சா மட்டும்தான் அந்த கொலைகாரனை கண்டுபிடிக்க முடியும். இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் பட்டப்பகல பொதுமக்கள் ரிலாக்ஸ் பண்ற ஒரு பார்க்குக்கு பக்கத்திலேயே ஒரு பெண்ணை கொலை பண்ணி அவங்க உடலை துண்டு துண்டா வெட்டினது அந்த ஏரியா மக்கள் கிட்ட ஒரு மிகப்பெரிய பதட்டத்தை உண்டு பண்ண ஆரம்பிக்குது. இப்ப போலீஸ் முதல்ல இந்த கொலை செய்யப்பட்ட பெண் யாருங்கிறத கண்டுபிடிக்கிறத முயற்சி பண்ணும்போது போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு ஒரு கால் வருது. இந்த உடல் பாகங்கள் எங்க கண்டுபிடிக்கப்பட்டதோ காத்ரி அப்படிங்கிற அந்த ஊர்ல இருந்து 2-3 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல நந்திகுண்டாங்கிற மாதிரி ஒரு ஊர் இருக்கு. அந்த ஊர்ல இருக்க ஒரு சிமெட்ரியில இன்னொரு சாக்கு மூட்டையை அங்க வேலை பார்க்குற ஊழியர்கள் கண்டுபிடிக்கிறாங்க. அந்த சாக்கு மூட்டைக்குள்ள இருந்து நிறைய ரெட் கலர் ஏதோ ஒரு லிக்விட் வெளியில வந்தது மாதிரி தெரிஞ்சதுனால அவங்க அதை பத்தி போலீஸுக்கு தகவல் சொல்றாங்க. உடனே போலீஸ் டிபார்ட்மெண்ட்டும் அந்த சிமெட்ரிக்கு போறாங்க. அந்த சாக்கு மூட்டையை ஓபன் பண்றாங்க. அதுலயும் வெட்டப்பட்ட மனிதனோட உடல் பாகங்கள் இருக்கு. இப்போ அந்த நந்திகுண்டா போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு ஏற்கனவே காத்திரியில கண்டுபிடிக்கப்பட்ட உடல் பாகங்களை பற்றி தெரிஞ்சதுனால அந்த போலீஸுக்கு இதை பத்தி தகவல் சொல்றாங்க. ஸோ இப்போ சிமெட்ரியில கண்டுபிடிக்கப்பட்ட இந்த உடல் பாகங்களும் அதே அரசு மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்கு எடுத்துட்டு போறாங்க. ஸோ ரெண்டு வெவ்வேறு இடங்களையும் கண்டுபிடிக்கப்பட்ட உடல் பாகங்களையும் செக் பண்ணி பார்த்த பேத்தாலஜிஸ்ட் என்ன சொல்றாங்கன்னா, இந்த ரெண்டு வெவ்வேறு உடல் பாகங்களும் ஒரே பெண்ணுக்கு சொந்தமானது. That means ஒரு பெண்ணை கொலை பண்ணி அந்த பெண்ணோட உடலை துண்டு துண்டா வெட்டி பல்வேறு இடங்கள்ல சிதறடிச்சிட்டு போயிருக்காங்க அப்படிங்கிறது மட்டும் தெரியுது. பட் என்னதான் இந்த ரெண்டு இடங்கள்ல இருந்து கண்டுபிடிக்கப்பட்ட உடல் பாகங்களை சேர்த்து வச்சு பார்த்தா கூட இன்னுமே இந்த பெண்ணோட உடல் பாகங்கள் மிஸ் ஆகிறத கண்டுபிடிக்கிறாங்க. அடுத்த 24 மணி நேரத்துக்குள்ள போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு 4-5 கால் வருது. இதே மங்களூர் சிட்டில பல இடங்கள்ல இந்த மாதிரி சாக்கு மூட்டையை கண்டுபிடிக்கிறாங்க. அப்படி கண்டுபிடிக்கப்பட்ட எல்லா சாக்கு மூட்டையிலையும் இருக்கிற உடல் பாகங்களை எடுத்து ஃபைனலா டேபிள்ல வச்சு பார்க்கும்போது இப்பதான் அது எல்லாமே இந்த பெண்ணுக்கு சொந்தமானதுன்னு தெரிய வருது. கொலை செய்யப்பட்ட இந்த பெண்ணோட உடலை பிரேத பரிசோதனை பண்ணி பார்த்த டாக்டர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த பெண் கொலை செய்யப்பட்டு 24 மணி நேரத்திலிருந்து 38 மணி நேரமா இருக்குங்கிறாங்க. That means இந்த உடல் பாகங்கள் கண்டுபிடிக்கப்பட்டது மே மாசம் 12ஆம் தேதி. ஸோ மே மாசம் 11ஆம் தேதி காலையில 9:30 மணிக்கு இந்த பெண் கொலை செய்யப்பட்டிருக்கலாங்கிற மாதிரி தான் டாக்டர் சொல்றாங்க. மேலும் அந்த பெண்ணோட வயது 35 வயசுல இருந்து 40 வயசு வரைக்கும் இருக்குங்கிற மாதிரி சொல்றாங்க. மங்களூர் மாதிரி ஒரு சிட்டில இப்படி ஒரு பெண்ணை கொடூரமா கொலை பண்ணது அந்த ஊர் மக்கள் கிட்ட ஒரு பதட்டத்தை உண்டு பண்ணுது. அப்பவே போலீஸுக்கு தெரியுது, இந்த கொலையை பண்ணவன் ஒரு கொடூரமான கொலைகாரனா இருக்க வாய்ப்பு இருக்கு. இவனை பிடிக்கலனா மேபி இந்த மாதிரி பல சாக்கு மூட்டைகளை நம்ம கண்டுபிடிக்க நேரிடுங்கிற மாதிரி போலீஸ் டிபார்ட்மெண்ட் என்ன பண்றாங்க, ஒரு 30 பேர் சேர்ந்த ஒரு டீம் அமைக்கிறாங்க. நீங்க என்ன பண்ணுவீங்களோ எங்களுக்கு தெரியாது, அடுத்த 24 மணி நேரத்துக்குள்ள இந்த பெண்ணை கொலை பண்ணி 29 பாகங்களா சின்ன சின்ன பீஸா வெட்டி கொலை பண்ண இந்த கொடூர கொலைகாரனை பிடிச்சு சட்டத்துக்கு முன் நிறுத்தணுங்கிற மாதிரி அந்த 30 போலீஸ் ஆபீசரும் கடுமையா உழைக்க ஆரம்பிக்கிறாங்க. சோ பட்டப்பகலை இவ்வளவு கொடூரமா அந்த பெண்ணை கொலை பண்ண அந்த கொலைகாரன் யாரு, கொலை செய்யப்பட்ட அந்த பெண் யாருங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி உங்க டைம் 2 செகண்ட்ஸ் எனக்காக ஸ்பெண்ட் பண்ணி என்னோட வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. இன்கேஸ் என்னோட சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி என்ன சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம நிறைய வழக்குல கேள்விப்பட்டிருக்கோம், இந்த மாதிரி ஒரு விக்டிம் யாருன்னு ஐடென்டிஃபை பண்ணலைன்னா போலீஸ் என்ன பண்ணுவாங்க, அந்த வயசை ஒத்த ஆணோ பெண்ணோ யாராவது மிஸ் ஆயிருக்காங்கன்னு ஏதாவது கம்ப்ளைண்ட் வந்திருக்கான்னு போலீஸ் செக் பண்ணி பார்க்கும்போது அட்டாவாங்கிற மாதிரி ஒரு ஊர் இருக்கு. அந்த ஊர்ல இருக்க போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு ஒரு நபர் மே மாசம் 11ஆம் தேதி சாயங்காலம் வந்து ஒரு கம்ப்ளைண்ட் பதிவு பண்ணிருக்காரு. சார், காலையில வேலைக்கு போன என்னோட தங்கை திரும்பி வரலங்கிற மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் பதிவு பண்ணிருக்காரு.
இப்போ அந்த கம்ப்ளைண்ட்டை போலீஸ் விசாரணை பண்ணி பார்க்கும்போது 36 வயசு ஸ்ரீமதி ரெட்டிங்கிற ஒரு பெண்மணி எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக் ஷாப் வச்சு ரன் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது அந்த மங்களூர்ல இருக்கிற அட்டாவாங்கிற ஊர்ல தான் ரன் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ காலையில தன்னோட வீட்டுல இருந்து எப்பவுமே ஒரு 9 மணிக்கு கிளம்பி அந்த ஷாப்புக்கு போவாங்க. சாயங்காலம் ஒரு 6-7 மணிக்கு வீட்டுக்கு வந்துருவாங்க. அவங்க சகோதரர் என்ன மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காருன்னா, காலையில 9 மணிக்கு வீட்டுல இருந்து கிளம்பி போன என்னோட சகோதரி ஷாப்புக்கும் போல, சாயங்காலம் வரைக்கும் வீட்டுக்கும் வரல, அதனாலதான் நான் பதட்டமாகி சாயங்காலம் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறேங்கிற மாதிரி ஒரு மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட் பதிவு பண்ணிருக்காரு. காணாம போன அந்த பெண்ணோட வயசும் 35 வயசுங்கிறதுனால மேபி துண்டு துண்டா வெட்டப்பட்டு கொலை செய்யப்பட்ட அந்த பெண்ணும் இந்த பெண் தானா அப்படிங்கிறத போலீஸ் உறுதி செய்யறதுக்காக அவங்க சகோதரரை அரசு மருத்துவமனைக்கு வர சொல்றாங்க. அவரும் ரொம்ப பதட்டத்தோட அந்த அரசு மருத்துவமனையில இருக்கிற பிணவரைக்கு போறாரு. ஜென்ரலா குடும்ப உறவுகள் இந்த மாதிரி தன்னோட சொந்தங்கள் இவங்க தான் இறந்து போயிருக்காங்களங்கிறத பார்த்து ஐடென்டிஃபை பண்றது ரொம்ப கொடூரமான விஷயம். அதுவும் இவங்களோட தலை துண்டா வெட்டப்பட்டிருக்கு. ஸோ போலீஸ் இவர்கிட்ட அந்த தலையை மட்டும்தான் காமிக்கிறாங்க. அதை பார்த்தவனே அவங்க சகோதரர் வீறிட்டு அழுகிறாரு. சார், சந்தேகமே கிடையாது, தலை வெட்டப்பட்டு கொலை செய்யப்பட்டது என்னோட தங்கை ஸ்ரீமதி ரெட்டி அப்படிங்கிறத உறுதிப்படுத்துறாரு. உடனே அவர் இதை பத்தி ஸ்ரீமதியோட அம்மா அப்பாவுக்கும் தகவல் கொடுக்கிறாரு. எல்லாருமே பதறி அடிச்சுட்டு மங்களூருக்கு வர்றாங்க. எந்த ஒரு கொலை வழக்கிலையும் கொலை செய்ய குற்றவாளியை கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி கொலை செய்யப்பட்ட விக்டிமோட பேக்ரவுண்டை போலீஸ் செக் பண்ணி பார்ப்பாங்க. அதுதான் அந்த குற்றவாளியை நோக்கி பயணம் பண்றதுக்கு போலீஸுக்கு பேருதவியா இருக்கும். இப்ப கொலை செய்யப்பட்ட இந்த ஸ்ரீமதி ரெட்டியை பத்தி பேக்ரவுண்ட் செக் பண்ணி பார்க்கும்போது அவங்களுக்கு 37 வயசாகுது. ஏற்கனவே 2 டைம் திருமணம் பண்ணி அந்த 2 திருமணம் வாழ்க்கையும் ஃபெயிலியர் ஆயிருக்கு. அதாவது வீட்டுல பார்த்து ஒரு பையனை கல்யாணம் பண்ணி வச்சிருக்காங்க. கொஞ்ச நாள் கழிச்சு அந்த முதல் திருமண வாழ்க்கை ஃபெயிலியர் ஆகப்பட்டு இவங்க தனியாவே இருந்துட்டு வராங்க. அதுக்கப்புறம் சரி, நம்ம எவ்வளவு நாள் தான் வாழ்க்கையில தனியா இருக்கிறது, தனக்குன்னு சொந்தமா ஒரு தொழில் வேணும்னு சொல்லிட்டு தான் அட்டாவாங்கிற அந்த ஊர்ல electrical and electronic shop open பண்ணி ரன் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த டயத்தில் தான் சுதீப் அப்படிங்கிற ஒரு நபரை மீட் பண்றாங்க. அந்த நபர் மேல இவங்களுக்கு காதல் ஏற்படுது. பட் சுதீப்போட கேரக்டர் சரியில்லைன்னு சொல்லிட்டு அவங்க குடும்ப உறவுகள் இந்த ரெண்டாவது திருமணத்துக்கு முழுவதுமாக எதிர்ப்பு தெரிவிச்சா கூட நான் சுதீப்பை தான் திருமணம் பண்ணிப்பேன்னு சொல்லிட்டு அந்த சுதீப்பை திருமணம் பண்ணிக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 1 or 2 years Sudeep கூட இருக்க விட்டு தான் சுதீப்போட உண்மை முகம் தெரிய ஆரம்பிக்க விட்டு இவனோட கேரக்டர் ரொம்ப பேடான கேரக்டருங்கிறத புரிஞ்சுக்கிட்டு தன்னோட ரெண்டாவது கணவரையும் டிவோர்ஸ் பண்ணிக்கிறாங்க. சரி, ஓகே, நம்மளுக்கு திருமண வாழ்க்கையை செட் ஆகல, இனிமேல் தனக்கு திருமணமே வேண்டாம், தனக்குன்னு ஒரு தொழில் இருக்கு, அதை பார்த்துட்டு வாழ்க்கையை சந்தோஷமா வாழலாம்னு சொல்லிட்டு தான் தன்னோட எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக் ஷாப்பை ரன் பண்ணிட்டு தனியா இருந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த டயத்துல தான் அவங்க 11ஆம் தேதி காலையில வேலைக்கு போனவங்க வீடு திரும்பல. ஸ்ரீமதி ரெட்டி ஏற்கனவே 2 முறை திருமணமாகி கணவர்கிட்ட இருந்து பிரிஞ்சு வந்ததுனால ஆட்டோமேட்டிக்கா அவங்களோட முன்னாள் 2 கணவர்கள் தான் சஸ்பெக்டா இந்த வழக்குல உள்ள வர்றாங்க. இப்ப அவங்க முதல் கணவர்கிட்ட விசாரிக்கிறாங்க. அவர் என்ன சொல்றாருன்னா, சார், எப்போ என்னோட மனைவி கிட்ட இருந்து எனக்கு டிவோர்ஸ் கிடைக்க போதோ அப்பவே நான் அவங்க கிட்ட கான்டாக்டை கம்ப்ளீட்டா ஸ்டாப் பண்ணிட்டேன். நீங்க வேணா என்னோட செல்போன் ரெக்கார்டு என்ன வேணாலும் செக் பண்ணி பாருங்க.
டிவோர்ஸுக்கு முன்னாடி தான் கடைசி அவங்க கிட்ட நான் பேசுறேன், அதுக்கப்புறம் அவங்க கிட்ட எனக்கு சுத்தமா கான்டாக்டே இல்லைங்கிற மாதிரி முதல் கணவர் சொல்றாரு. அவர் சொல்ற அந்த ஸ்டேட்மெண்ட்டை உறுதிப்படுத்துற மாதிரி அவரோட செல்போன் ரெக்கார்டையும் எடுத்து பார்க்கறாங்க. கொலை நடந்தப்போ 11ஆம் தேதி அவர் எங்க இருந்தாருங்கிறதையும் செக் பண்ணி பார்க்கும்போது அவர் இந்த ஏரியாவிலே இல்ல, அவர் தன்னோட முன்னாள் மனைவியோட கான்டாக்ட்லேயே இல்லைங்கிறது உறுதி செய்யப்பட்டதுனால அந்த முதல் கணவருக்கும் இந்த கொலைக்கும் எந்த தொடர்பும் இல்லைங்கிறத போலீஸ் உறுதிப்படுத்துறாங்க. இப்ப அந்த ரெண்டாவது கணவரை பத்தி விசாரணை பண்ணும்போது விசாரணையை ஆரம்பிக்கும் போதே அவர் இந்த கொலையை பண்ணிருக்க வாய்ப்பு இல்லைங்கிற மாதிரி தான் போலீஸ் ஃபீல் பண்றாங்க. Because இந்த கொலை நடந்தப்போ மே மாசம் 11ஆம் தேதி அந்த ரெண்டாவது கணவர் சுதீப் ஜெயில இருந்ததுக்குரிய தடயங்கள் இருக்கு. இந்த சுதீப் பேசிக்கலாவே ஒரு திருடன், நிறைய வீடு புகுந்து திருடுறது கொள்ளையடிக்கிற பழக்கம் நிறைய இருக்கிறதுனால தான் ஸ்ரீமதி ஒரு ஸ்டேஜ்ல தன்னோட கணவரோட கேரக்டர் சரியில்லைன்னு சொல்லி இவனை டிவோர்ஸ் பண்ணிருக்காங்க. ஸோ இவனை டிவோர்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் கூட அவன் 2-3 திருட்டு குற்றங்களை ஈடுபட்டு 11ஆம் தேதி அவன் ஜெயில இருந்ததுனால இந்த ரெண்டாவது கணவரும் அந்த கொலையை பண்ணிருக்க வாய்ப்பு இல்லைங்கிற மாதிரி தான் தெரியுது. இந்த ரெண்டு பேரும் கொலை பண்ண வாய்ப்பு இல்லைன்னா ஸ்ரீமதி ரெட்டி அப்படிங்கிற தனிமையா வாழ்ற இந்த பெண் அவங்க யாரோட பிரச்சனைக்கு போகாம ஒரு ஷாப் வச்சு ரன் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட இந்த பெண்ணை யாரு கொலை பண்ணிருக்க வாய்ப்பு இருக்கு? ஸ்ரீமதியோட சகோதரருக்கும் குடும்பத்துக்கும் தெரியாம இவங்க வாழ்க்கையில வேற ஏதாவது ஆண்கள் இருக்காங்களா, அவங்களோட பேக்ரவுண்ட் வேற என்ன ஏதாவது வித்தியாசமா இருக்கான்னு போலீஸ் செக் பண்ணி பார்க்கும்போதான் இன்னொரு மிக முக்கியமான விஷயத்தை போலீஸ் கண்டுபிடிக்கிறாங்க. இவங்க ஸ்ரீமதி என்ன பண்ணிருக்காங்கன்னா இந்த எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக் ஷாப் வச்சு ரன் பண்ணிட்டு இருக்கும்போது சிட் ஃபண்ட் பிசினஸ் ரன் பண்ணிட்டு இருக்காங்க. சிட் ஃபண்ட் பிசினஸ் பத்தி நம்ம எல்லாத்துக்குமே நல்லா தெரியும். ஒரு 10 பேர் அந்த பிசினஸ்க்கு உள்ள சேர்த்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ 10 பேர்கிட்ட இருந்து 1000 ரூபாய் 1000 ரூபாய் வாங்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். ஃபர்ஸ்ட் மாசம் 10,000 ரூபாய் வரும். அந்த 10,000 ரூபாயில இந்த 10 பேர்ல யாராவது ஒருத்தர் கொடுத்துருவாங்க. ஸோ ரெண்டாவது மாசம் இதே மாதிரி எல்லாரும் திரும்ப திரும்ப 1000 ரூபாய் கொடுக்கணும். அதே 10,000 ரூபாயை அந்த 10 பேர்ல இருக்கிற ரெண்டாவது நபருக்கு கொடுப்பாங்க. ஸோ இதுல என்ன ட்ரிக் அப்படின்னா, இன்கேஸ் முதல்ல ஒரு நபருக்கு 10,000 ரூபாய் கிடைச்சிருச்சுன்னா அவர் கடைசி அந்த 10 மாசமும் தொடர்ந்து 1000 ரூபாய் பே பண்ணிட்டு வரணும். இன்கேஸ் யாராவது ஒருத்தவங்க பணத்தை வாங்கிட்டு பே பண்ண தவறிட்டா மற்றவங்களுக்கு பணம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. So chit fund business run பண்றதுங்கிறது அவ்வளோ சேலஞ்சிங்கான விஷயம் தான். Because ஒவ்வொரு மாசமும் எல்லாத்துக்கிட்ட இருந்து பணத்தை வாங்குறது அவ்வளவு சேலஞ்சிங்கான விஷயம். இவங்க அந்த மாதிரி ஒரு பிசினஸ் ரன் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. ஈவன் அந்த பர்சனல் டைரியில கூட என்ன எழுதி வச்சிருக்காங்கன்னா, தான் யாருக்கிட்டெல்லாம் சிட் ஃபண்ட் போட்டிருக்கோம், யாரெல்லாம் இந்த மாசம் பணம் கொடுக்குறா, யாருக்கு இந்த மாசம் பணம் நம்ம டெலிவரி பண்ணியிருக்கோம், யாரெல்லாம் டிஃபால்டர் அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்காவான லிஸ்ட் வச்சிருக்காங்க. அதுல மொத்தம் ஒரு 27 பேர் இருக்கு. இந்த 27 பேர்ல யாராவது ஒரு நபர் இவங்களுக்கு பணம் கொடுக்கல் வாங்கல பிரச்சனை ஏற்பட்டு அந்த நபர் ஸ்ரீமதியை கொலை பண்ணிருக்க வாய்ப்பு இருக்குன்னு அந்த லிஸ்ட் எடுத்து போலீஸ் செக் பண்றாங்க. அன்பார்ச்சுனேட்டா அதுலயும் போலீஸுக்கு எந்தவித லீடும் கிடைக்கல. மகேஷ் அப்படிங்கிற போலீஸ் அதிகாரி தான் இந்த கொலை வழக்கை ஹேண்டில் பண்ணிட்டு இருக்காரு. இந்த இன்சிடென்ட் நடந்து மொத்தம் 48 மணி நேரம் ஆச்சு. பட்ட பகல் இந்த மாதிரி ஊருக்குள்ள இவ்வளவு கொடூரமா ஒரு கொலை நடந்திருக்கு. அந்த கொலைகாரனை இன்னுமே உங்களால பிடிக்க முடியலையா, இந்த ஊர்ல சட்டம் ஒழுங்கு சீர்குலைஞ்சு போச்சா அப்படிங்கிற மாதிரி எதிர்கட்சிகளும் பொதுமக்கள்கிட்ட கடுமையான எதிர்ப்பு வரும்போது இப்போ போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு அழுத்தம் அதிகமாகி இந்த வழக்கை சீக்கிரமா தீர்க்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படுது. அப்போ மகேஷ்ங்கிற இந்த போலீஸ் அதிகாரி என்ன பண்றாருன்னா, சரி ஓகே, இப்போ எந்த வகையிலும் நம்மளுக்கு லீடு கிடைக்கல, இப்போ அடுத்து சிசிடிவியை பற்றி செக் பண்ணி பார்ப்போம். இந்த பெண்மணி வீட்டில் கிளம்புனதுல இருந்து அவங்க ஷாப்புக்கு போற வரைக்கும் வழிநெடுக இருக்கிற சிசிடிவி கேமரால செக் பண்ணா கண்டிப்பா இந்த கேஸ்ல நம்மளுக்கு க்ளூ கிடைக்குங்கிற மாதிரி போலீஸ் செக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஸோ வழக்கமா ஸ்ரீமதி என்ன பண்ணுவாங்க, அவங்களோட ஷாப்புக்கு கார்ல தான் போவாங்க. பட் சம்பவம் நடந்த அன்னைக்கு 11ஆம் தேதி அவங்களோட ஸ்கூட்டர்ல தான் கிளம்பி போயிருக்காங்க. ஸோ அவங்க ஸ்ட்ரீட்ல காலையில 9 மணிக்கு அவங்க கிளம்பி போனதுக்குரிய காட்சிகள் அங்க இருக்கிற ஒரு ஷாப்ல இருக்கிற சிசிடிவி கேமரால பதிவாயிருக்கு. இப்போ வழிநெடுக இருக்க சிசிடிவி அப்படியே ட்ராக் பண்ணி பார்த்துட்டே போகும்போது இவங்க வீட்டுல இருந்து கிளம்பி ஷாப்புக்கு போறதுக்கு எந்த வழியில போகணுமோ அதுல போகாம ஜஸ்ட் வித்தியாசமா வேற ஒரு ரூட் எடுத்து போயிருக்காங்க. இப்போ அந்த ரூட்ல இருக்க சிசிடிவி கேமராவை எடுத்து பார்த்துட்டே இருக்கும்போது அங்கதான் போலீஸுக்கு இந்த கேஸ்ல ஒரு மிகப்பெரிய பிரேக் த்ரூ கிடைக்குது. ஒரு சிசிடிவி காட்சிகளை என்ன பதிவாயிருக்குன்னா, இவங்க அப்படியே டிரைவ் பண்ணி போயிட்டு இருக்காங்க. டக்குன்னு ஒரு இடத்துல நிக்கிறாங்க. அப்ப ரோட்டோரமா ஒரு நபர் இருக்காரு. அந்த நபர் கிட்ட பேசுறாங்க. அவங்க கான்வர்சேஷன் ரொம்ப கேஷுவலா இருக்கு. அந்த நபரும் ஹெல்மெட் போட்டிருக்காரு. ஒரு ரெண்டே ரெண்டு நிமிஷம் தான் அந்த நபர் கூட பேசிட்டு இருந்திருப்பாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சைகையிலே சொல்லிட்டு அந்த பெண்மணி கிளம்பி போறாங்க. இவங்களோட பேசிட்டு இருந்த அந்த நபர் என்ன பண்றாரு, இன்னொரு பைக்கை எடுத்து ஸ்ரீமதியை ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறாரு. இதுக்கப்புறம் எந்தவித சிசிடிவி ஃபுட்டேஜும் போலீஸ் கிடைக்கல. ஸோ போலீஸ் என்ன ஃபீல் பண்றாங்கன்னா, ஸ்ரீமதி ஷாப்புக்கு போகாம வேற ரூட்ல கிளம்பி போயிருக்காங்க. சந்தேகப்படும்படியான ஒரு நபர் கிட்ட பேசிட்டு இருக்காங்க. பட் கேஷுவலா பேசிட்டு இருக்காங்க. That means அந்த நபர் ஸ்ரீமதிக்கு தெரிஞ்சவங்களா இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. பட் அந்த நபர் தான் இவங்களை கடைசியா பார்த்ததுனால அவர் தான் மேபி ஸ்ரீமதியை கொலை பண்ணிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி போலீஸ் திங்க் பண்றாங்க. பட் அந்த நபர் ஹெல்மெட் போட்டிருந்ததுனால அவரோட ஃபேஸ் அடையாளம் தெரியல. பட் அந்த நபர் ஸ்ரீமதியோட பைக்கை ஃபாலோ பண்ணி போயிட்டு இருக்கும்போது அவரோட பைக் பதிவாயிருக்கு. அதுல இருக்கிற நம்பர் பிளேட் ரொம்பவே கிளியரா இருக்கு. ஸ்ரீமதியோட கடைசியா பேசிட்டு இருந்த அந்த நபரோட பேரு ஜோனஸ் சாம்சன் அப்படிங்கிற மாதிரி கண்டுபிடிக்கிறாங்க. போலீஸ் இந்த ஜோனஸ் சாம்சன்ங்கிற நபர் யாருன்னு விசாரணை பண்ணும்போது அவர் புட்சர், அதாவது ஒரு கறிக்கடை வச்சு ரன் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இவர் எந்த இடத்துல ஸ்ரீமதி கிட்ட பேசினாரோ அந்த இடத்தை தள்ளி போலீஸ் அப்படியே அங்க வழிநடுக இருக்க சிசிடிவி காட்சிகளை பார்த்துட்டு இருக்கும்போது ஸ்ரீமதி பதிவாகல. பட் ஒரு இடத்துல நிறைய பைக்ஸ் ரிப்பேருக்கு இருக்கிற மாதிரி ஒரு ஷாப் இருக்கு. ஒரு கராஜில் ஒரு பைக்கை பார்க்குறாங்க. அந்த பைக் ஸ்ரீமதிக்கு சொந்தமானதுங்கிற மாதிரி தெரியுது.
ஸோ போலீஸ் இந்த டாட் எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணி பார்க்குறாங்க. முகம் தெரியாத ஒரு நபர்கிட்ட பேசுறாங்க. அந்த நபர் ஃபாலோ பண்ணி போறாரு. அதுக்கப்புறம் கொஞ்ச தூரம் கழிச்சு ஸ்ரீமதியோட பைக் மட்டும் கிடைக்குது. பைக் மட்டும் கிடைக்கல, அந்த பைக்கை செக் பண்ணி பார்க்கும்போது ஃப்ரண்ட் வீல்ல எங்க பார்த்தாலும் ரத்த கரைகள் இருக்கிறத பார்க்குறாங்க. அதை பார்க்கும்போதே போலீஸுக்கு தெரியுது, கண்டிப்பா இவங்களை கொலை பண்ண அந்த நபர் இந்த பைக்கை டெலிபரேட்டா கொண்டு வந்து வேற ஒரு இடத்துல விட்டுட்டு போயிருக்க வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி தான் போலீஸ் திங்க் பண்றாங்க. இப்போ ஜோனஸ் சாம்சன் அப்படிங்கிற அந்த நபர் தான் சந்தேக வளையத்துக்குள்ள வராரு. இப்போ அவரோட பைக் தெரியுது, அவரோட நம்பர் பிளேட் தெரியுது, அவர் யாருன்னு தெரியுது, ஆப்வியஸ்லி அவரோட அட்ரஸும் போலீஸுக்கு நல்லா தெரியுது. ஸ்ரீமதியோட போன் லொகேஷன் கடைசியா எந்த ஏரியால காமிச்சிச்சோ அதே ஏரியால தான் இந்த ஜோனஸ் சாம்சன்கிற நபரோட வீடும் இருக்கிறதுனால இப்போ போலீஸ் அவரோட வீட்டு கதவை போய் தட்டுறாங்க. வீட்டு கதவு உடனே திறக்கப்படுது. அப்படி கதவை திறந்தவர் வேற யாரும் இல்லை, ஜோனஸ் சாம்சன் தான். இப்படி ஒரு நிமிஷம் போலீஸை பார்த்தவன பயங்கர ஷாக் ஆயிட்டு டக்குன்னு கதவை க்ளோஸ் பண்ணிக்கிட்டாரு. பட் அப்பவே போலீஸுக்கு புரியுது, போலீஸை பார்த்தவன பயந்துட்டு ஒருத்தன் கதவை சாத்துறானா அவங்கிட்ட ஒரு தப்பு இருக்குன்னு அர்த்தம். மேபி தப்பிச்சு போக முயற்சி பண்றாரா அப்படின்னு பார்த்தா அந்த வீட்டுக்குள்ள இருந்து அவர் தப்பிச்சு போறதுக்கு வாய்ப்பு இல்லை, மேபி அவர் தற்கொலை பண்ணிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறதுனால இப்ப போலீஸ் என்ன பண்றாங்க, அந்த கதவை உடைச்சிட்டு உள்ள போய் பார்க்கும்போது அவர் அவங்க வீட்டில் இருக்க கிச்சன்ல இருந்து ஒரு கத்தி எடுத்து தன்னையே குத்திக்கிட்டு தற்கொலை பண்ணிக்க முயற்சி பண்றாரு. உடனே போலீஸ் அவரை காப்பாத்தி ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்றாங்க. ஒரு 3-4 நாள் கழிச்சு அவரோட காயங்கள் எல்லாமே ரெக்கவர் ஆகவிட்டு அந்த ஜோனஸ் சாம்சன் கிட்ட விசாரிக்கிறாங்க. உனக்கும் ஸ்ரீமதிக்கும் என்ன சம்பந்தம்னு கேட்டதுக்கு, சார் எனக்கும் ஸ்ரீமதிக்கும் என்ன சம்பந்தம்னா அவங்க ஏரியால தான் ஃபர்ஸ்ட் நான் இருந்தேன். அப்போ அவங்க சிட் ஃபண்ட் பிசினஸ் ரன் பண்ணிட்டு இருந்தாங்க, அதுல நானும் மெம்பரா இருந்தேன். ஸோ எனக்கு ரொம்ப நாளாவே ஒரு சின்ன மொபைல் ரெஸ்டாரண்ட் வச்சு ரன் பண்ணணும்னு ஆசை. அதுக்கு 1 லட்ச ரூபா பணம் தேவைப்பட்டுச்சு. அதனால அவங்க கிட்ட அந்த சிட் ஃபண்ட் போட்டு அந்த பணத்தை வாங்கி நான் ரன் பண்ணிட்டு இருந்தேன். அது மூலமா தான் சார் எனக்கு அவங்க பழக்கம், மற்றபடி அவங்களுக்கும் எனக்கும் ஒரு பர்சனலா எந்த ரீசனும் கிடையாதுங்கிற மாதிரி சொல்றான். சரி இப்போ கடைசி அவங்களை எப்போ பார்த்தேன்னு கேட்குறாங்க. நான் அவங்கள பார்த்து ஒரு மாசம் இருக்கு சார்னு சொல்றான். பட் அப்பவே அவன் பொய் சொல்றான்னு தெரியுது. உடனே போலீஸ் இந்த சிசிடிவி காட்சிகளை பார்க்கும்போது தான் மாட்டிக்கிட்டோம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்ட இந்த ஜோனஸ் சாம்சன் என்ன சொல்றான், ஆமா சார் நான் மறந்துட்டேன், அன்னைக்கு வந்தாங்க, இந்த சிட் ஃபண்ட் விஷயமா பேசிட்டு இருந்தோம், அதுக்கப்புறம் அவங்க போயிட்டாங்க சார், எங்க போனாங்கன்னு எனக்கு தெரியாது அப்படிங்கிற மாதிரி இவன் என்னதான் கம்பி கட்டுற கதையெல்லாம் சொன்னா கூட இப்போ போலீஸ் அவங்ககிட்ட எந்த மாதிரி கன்ஃபரன்ட் பண்றாங்கன்னா, நீ தான் அவங்க பைக்கை கொண்டு இங்க விட்டுருக்க, அதுக்குரிய சிசிடிவி காட்சிகளை நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம், போலீஸை பார்த்தோன்னா பயந்துட்டு போய் கதவை சாத்திட்டு தற்கொலை பண்ற, கடைசி அவங்க உங்ககிட்ட தான் பேசியிருக்காங்க, இப்போ நீ என்ன நடந்துச்சு அப்படிங்கிற உண்மையை சொன்னேன்னா உனக்கு குறைவான தண்டனை வாங்கி தர்றோங்கிற மாதிரி ஒரு டீல் பேச விட்டு வேற வழியே இல்லாம என்ன நிகழ்ந்ததுங்கிறத இந்த ஜோனஸ் சாம்சன் ஒண்ணு ஒன்னா போலீஸ் கிட்ட சொல்ல ஆரம்பிக்கிறான். போலீஸ் அவங்க வாழ்க்கையில எவ்வளவு கொடூரமான கொலையை பார்த்திருந்தா கூட இந்த மாதிரி ஒரு கொடூரமான கொலையை இதுவரைக்கும் அந்த ஏரியா போலீஸ் கேள்விப்பட்டதே இல்லை.
இவன் சொல்ற விஷயங்கள் ஒன்று ஒன்றும் ஒட்டுமொத்த போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுங்களோட புருவங்களையே உயர்த்த வச்சது. இந்த ஜோனஸ் சாம்சன் என்ன சொல்றாரு அப்படின்னா, சார் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவங்க சிட் ஃபண்ட்ல பணம் போட்டிருந்தேன். நான் ஃபர்ஸ்ட் மாதம் கெட்ட விட்டு எனக்கு 1 லட்ச ரூபா பணம் கிடைச்சிது சார். அதை வச்சு நான் ஒரு மொபைல் ரெஸ்டாரண்ட் ஸ்டார்ட் பண்ணேன். அதுக்காக நார்த் இந்தியாவிலேருந்து ஒரு செஃப்பை கூட்டு வந்தேன். என்னோட பிஸ்னஸும் நல்லா போச்சு சார். சிட் ஃபண்டுக்குரிய பணத்தை மாதம் மாதம் கட்டிட்டு இருந்தேன். ஸோ நான் 1 லட்ச ரூபாய் வாங்கியிருந்தேன். பட் அதில் ஒரு 40,000 பணத்தை 4 மாதம் நான் 10,000 10,000 பிரித்து கட்டிட்டேன். பட் அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா, என்னோட செஃப் ஒரு நாள் ஏதோ வேலை நிமித்தமாக வெளியூருக்கு அவன் சொந்த ஊருக்கு போனவன் கடைசி வரைக்கும் திரும்ப வரல. அவன் அங்கேயே சொந்தமாக ஒரு ரெஸ்டாரண்ட் ஆரம்பிச்சிட்டான். அதுக்கப்புறம் நான் எனக்கு தெரிஞ்சதை வச்சு இந்த ரெஸ்டாரண்ட் ஏதோ ரன் பண்ணி பார்த்தேன். பட் டேஸ்ட் சரியில்லைங்கிறதுனால கஸ்டமர்ஸ் யாரும் வரல. ஸோ என்னோட ரெஸ்டாரண்ட்டை நான் க்ளோஸ் பண்ணுற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துச்சு. ரெஸ்டாரண்ட் அப்படின்னா பெரிய ரெஸ்டாரண்ட் இல்லை, ஜஸ்ட் ஒரு மொபைல் ரெஸ்டாரண்ட் மாதிரி, ஜஸ்ட் ஒரு சின்ன வண்டியிலையோ ஒரு சின்ன வேன்லேயோ வச்சு ரன் பண்ணுற ரெஸ்டாரண்ட். ஸோ அதை க்ளோஸ் பண்ணிட்டேன். இப்போ எனக்கு வருமானம் இல்லை. பட் நான் மாதம் மாதம் சிட் ஃபண்டுக்கு பணம் கொடுத்தாகணும். அப்போது பணம் கொடுக்க முடியாத சூழ்நிலை வரும்போது இந்த ஸ்ரீமதி என்கிட்ட ரொம்ப கராரா நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பணம் கட்டணும்னு சொல்லிட்டு என்ன தொடர்ந்து டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவும் டார்ச்சர் அப்படின்னா நேருக்கு நேரம் வந்து சண்டை போறது கிடையாது, பப்ளிக்ல வச்சுட்டு பொதுமக்கள் முன்னாடி ஹியூமிலேட் பண்றது. பாரு, இவன் கடன் வாங்கியிருக்கான், இவன்லாம் வந்து காசை கொடுக்க வக்கில்ல, நீ ஏன்டா வந்து ரெஸ்டாரண்ட் நடத்துற அப்படிங்கிற மாதிரி அவங்க நெய்பர்ஸ் முன்னாடியும் சொந்த உறவுகள் முன்னாடியும் இவரோட மனைவி விக்டோரியாங்கிற பெண்மணி முன்னாடியும் பல முறை அசிங்கப்படுத்தியிருக்காங்க. அந்த மாதிரி தான் மே மாசம் 10ஆம் தேதி ஃபோன் பண்ணி, நீ என்ன செய்வேன்னு தெரியாது, நான் நாளைக்கு உன் வீட்டுக்கு வருவேன், எனக்கு பணம் வேணும், இல்லைன்னா உன் வீட்டுக்கு பக்கத்து வீட்டுக்காரங்க எல்லாரும் முன்னாடி வச்சு உன் மானத்தை வாங்கிருவேங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இவன் சொல்லியிருக்கான், இல்லை மேடம் எனக்கு ஒரு மாசம் டைம் கொடுங்க, நான் கண்டிப்பாக கொடுத்துட்றேன்னு சொல்லியிருக்காரு. நீ அதெல்லாம் இந்த மாதிரி 1000 கதை சொல்லிட்ட, அதெல்லாம் முடியாது, நாளைக்கு வருவேன் பணத்தை எடுத்து வை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு தான் 11ஆம் தேதி காலையில இவங்க பைக்கில் கிளம்பி போயிருக்காங்க. ஐயோ இவங்க வந்துட்டா நம்மளை அசிங்கப்படுத்திடுவாங்கன்னு சொல்லிட்டு தான் அவங்க கண்ணில் தப்பிக்கிறதுக்காக இவன் வீட்டை விட்டு வெளியில கிளம்பி போயிருக்கான். அப்படி வெளியில கிளம்பும் போதான் அந்த ரோட்ல நேருக்கு நேராக இவங்க கிட்ட மாட்டிக்கிட்டான். அப்பதான் இவங்க சொல்லியிருக்காங்க, நான் ஓ வீட்டுக்கு தான் போயிட்டு இருக்கேன், நீ எங்க போறேன்னு கேட்டிருக்காங்க. இல்ல மேடம் இந்த கடைக்கு போயிட்டு இருக்கேன், நான் நீங்க முன்னாடி போங்க, நான் ஒரு 5 மினிட்ஸ்ல வந்துடுறேன்னு சொல்லிட்டு தான் இவன் பைக் எடுத்து திரும்ப போயிருக்கான். இந்த கான்வர்சேஷன் தான் அந்த சிசிடிவி கேமரால பதிவாயிருக்கு. ஸோ வீட்டுக்கு வந்திருக்காங்க. வீட்டுக்குள்ள வச்சு எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. ஜோனஸ் சாம்சன், அவங்க மனைவி விக்டோரியா, அதுக்கப்புறம் இந்த பெண்மணி, இவங்க கண்ணா பின்னான்னு அவங்க ஒய்ஃபை முன்னாடி மானத்தை வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுல இவனுக்கு பயங்கர கோபம் வந்து ரொம்ப அவமானமா ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறான். ஒரு ஸ்டேஜில் இவனோட கோபம் அதிகமாகி அவங்க வீட்டில் வச்சிருந்த ஒரு உருட்டு கட்டை எடுத்து இவங்க தலையிலே ஒரே அடி, அங்கேயே மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க. அதுக்கு அப்புறம் கூட இந்த பெண்மணி மேல இருக்கிற கோபம் இந்த ஜோனஸ் சாம்சனுக்கு அடங்கல. இவ்வளவு இன்னைக்கு நான் துண்டு துண்டா வெட்டாம விட மாட்டேன்னு சொல்லிட்டு அவங்க மனைவிட்டு என்ன சொல்றான், நான் பண்ண போற எதையுமே நீ தடுக்க கூடாதுன்னு சொல்லிவிட்டு அவங்க மனைவியை மரண பயத்துல தன்னோட கணவரை தடுக்க முடியாம என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்காங்க.
அப்போ தர தர தரன்னு இவங்களோட உடலை பாத்ரூமுக்கு எடுத்துட்டு போறான். இவன் ஏற்கனவே ஒரு புட்சர் அப்படிங்கிறதுனால வீட்டுல வெட்டுறதுக்காக நிறைய கத்தி வச்சிருக்கான். கிச்சன்ல இருந்து 2 பெரிய கத்தி எடுத்துட்டு வந்து ஃபர்ஸ்ட் இவங்களை தலையில தான் அடிச்சிருந்தான். இவங்க இறந்து போயிட்டாங்களாங்கிற உறுதிப்படுத்துறதுக்காக இவங்களோட கழுத்து பகுதியை கட் பண்ணதுல அவங்க கன்ஃபார்மா இறந்து போயிறாங்க. அதுக்கப்புறம் இவங்களோட உடல் பாகங்களை துண்டு துண்டா வெட்டுறான். கழுத்து, காலு, கை, தொடைப்பகுதி, உடல் பகுதின்னு எல்லாத்தையும் துண்டு துண்டா வெட்டி பல சாக்கு பையில போட்டு வச்சுக்கிறான். இவங்களோட தலைப்பகுதியை மட்டும் ஒரு ஹெல்மெட், அவங்க பயன்படுத்துற அந்த ஹெல்மெட்டுக்குள்ள பூட்டி அதுக்கப்புறம் ஒரு 2-3 சாக்கு பையில வச்சுட்டு ஃபர்ஸ்ட் அந்த பார்க்குக்கு பக்கத்துல போய் போட்டிருக்கான். அப்புறம் அந்த சிமிட்ரியில போட்டிருக்கான். அப்புறம் அந்த ஊர்ல இருக்க 4-5 இடத்துல ஸ்கேட்டரா போட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் வீடை ஃபுல்லா கிளீன் பண்ணிருக்கான். ஸோ இந்த கொலை நடந்ததுக்கு அப்புறம் அவங்க ஒய்ஃப் என்ன பண்றாங்க, பயந்துட்டு தன்னோட அம்மா அப்பா வீட்டுக்கு போயிட்டாங்க. ஸோ இவனுக்கு என்ன கான்பிடன்ட்னா, இந்த பெண்மணி நம்ம வீட்டுக்கு வந்தது யாருக்கும் தெரியாது, போலீஸ் நம்மளை பிடிக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி தைரியத்துல தான் இருந்திருக்கான். இது எல்லாத்தையும் தாண்டி இந்த கணவன் மனைவி இன்னொரு விஷயம் என்ன பண்ணிருக்காங்கன்னா, இந்த பெண்மணியை கொலை பண்ணதுக்கு அப்புறம் அவங்க கழுத்துல போட்டிருந்த நகைகள், காலில் போட்டிருந்த தங்க நகைகள் எல்லாத்தையும் கலட்டி ராஜா அப்படிங்கிற இன்னொரு நபர்கிட்ட போயிட்டு ஒரு அமௌண்ட்டுக்கு வித்துருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் தான் போலீஸ் இவன் வீட்டு வந்து கதவை தட்ட விட்டு இவனுக்கே பயங்கர ஷாக் ஆயிருக்கு. ஸோ இப்போ இவங்களோட உடம்புல இருந்து எடுக்கப்பட்ட அந்த நகைகள் எல்லாத்தையும் ராஜாங்கிற ஒரு நபர் மூலம் தான் திருட்டுத்தனமா வித்திருக்கான். இப்போ அந்த நபரையும் போலீஸ் அரெஸ்ட் பண்றாங்க. இந்த கொலையை நேரா பார்த்து இவனுக்கு உடந்தையா இருந்த இந்த ஜோனஸ் சாம்சனோட மனைவி விக்டோரியாங்கிற அந்த பெண்மணியும் அரெஸ்ட் பண்றாங்க. ஃபைனலா கொலை நடந்த ஒரு வாரத்துக்குள்ளே மே மாசம் 18ஆம் தேதி இந்த கொலை வழக்குல சம்பந்தப்பட்ட 3 குற்றவாளிகளையும் போலீஸ் அரெஸ்ட் பண்ணி இந்த வழக்கோட விசாரணை மங்களூர் நீதிமன்றத்துக்கு போகுது. ஜென்ரலா நம்ம ஊர்ல அந்த வழக்கோட விசாரணை ரொம்ப நாள் டைம் எடுக்கும். அதுவும் இந்த கேஸ் நடக்கிறப்ப தான் கோவிட் நம்ம ஊர்ல ரொம்ப பீக்ல இருந்ததுனால இந்த வழக்கோட விசாரணை கொஞ்சம் கொஞ்சமா ஸ்லோவாகி ஃபைனலா 2024ஆம் வருஷம் தான் இந்த வழக்குல தீர்ப்பு வந்திருக்கு. இதுல முதன்மை குற்றவாளியா கருதப்படுற ஜோனஸ் சாம்சன், அவங்க மனைவி விக்டோரியா 2 பேத்துக்கும் பரோல வெளிவர முடியாத மாதிரி ஆயுள் தண்டனை கொடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் திருட்டுத்தனமா இந்த ஜுவல்லரியை வாங்கி சேல் பண்ண அந்த நபர் ராஜாங்கிற நபருக்கு 6 மாதங்கள் மட்டும் சிறை தண்டனை கொடுத்திருக்காங்க. இந்த கேஸை பத்தி நான் என்ன ஃபீல் பண்றேன்னா, நம்ம இந்த கேஸை படிச்சு போகும்போது என் மனசுல வந்த சில விஷயங்கள் என்ன அப்படின்னா, நம்ம நிறைய கேஸ் பார்த்திருப்போம். நம்ம தமிழ்நாட்டில் கூட நிறைய கேஸ் நடந்திருக்கு. கந்து வட்டிக்கு காசு வாங்கிட்டு சில ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவங்க அதை ரீபே பண்ண முடியாம தன்னோட வீட்டு வாசல்ல வந்து தன்னை அசிங்கப்படுத்துறாங்கன்னு எத்தனையோ பேர் தற்கொலை பண்ணிக்கிறாங்க. ஈவன் எத்தனையோ பேர் கலெக்டர் ஆஃபீஸ்க்கு முன்னாடி மண்ணெண்ணை ஊத்தி தற்கொலை பண்ண வழக்கு கூட நடந்திருக்கு. ஸோ இதை பார்க்கும்போது உண்மையிலேயே இந்த சிட் ஃபண்ட் பிஸ்னஸ் ரன் பண்றதும் கந்து வட்டி கொடுக்கறதும் பணம் கொடுக்குறவங்களுக்கும் ரிஸ்க்கு, அதை வாங்குறவங்களுக்கும் ரிஸ்க்கு. Because பணம் கொடுக்குறவங்க என்ன மாதிரி பர்சனோட டீல் பண்றாங்கன்னு தெரியாது. ஒரு நார்மலான ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியா இருந்தா கூட இப்படி கண்டினியூஸா ஹியூமிலேட் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு ஸ்டேஜில் அவங்களுக்கே கோபம் வந்து இந்த மாதிரி நிகழ்வு கூட நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ நீங்கள் பணம் கொடுக்குறவராக இருந்தாலும் சரி, இல்லை சிட் ஃபண்ட் பிஸ்னஸ் இந்த மாதிரி ரன் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, தயவு செய்து பொதுமக்களுக்கு முன்னாடி ஹியூமிலேட் பண்ணாமல் அவங்க கிட்ட தனியாக எப்படி பணத்தை வாங்குறதுங்கிற மாதிரி ட்ரை பண்ணுங்க.
இல்லைன்னா இந்த மாதிரி பேராபத்தில் போய் முடிகிற கூட வாய்ப்பு இருக்கு. ஸோ ரெண்டாவது இந்த பக்கம் எடுத்துக்கிட்டிங்கன்னா, எஸ்பெஷலி இந்த மாதிரி கந்து வெட்டிக்காரங்கிட்டையோ இல்லை சிட்ஃபண்ட் பிஸ்னஸ்டையோ போய் பணம் வாங்கும்போது ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவங்க தவிர்க்க முடியாத சூழ்நிலை தான் போய் பணம் வாங்குறோம். பட் அப்படி இருந்தால் கூட ஒரு முறையில் ரெண்டு முறையில் 10 முறை திங்க் பண்ணிக்கோங்க. இந்த பணத்தை நம்மளால திரும்ப கொடுக்க முடியுமா, அப்படி கொடுக்கலைன்னா என்ன மாதிரிலாம் பின்விளைவுகள் ஏற்படும் அப்படிங்கிறத நல்லா திங்க் பண்ணிட்டு வாங்கிக்கோங்க. Because middle class பீப்புளுக்கு பணத்தை விட மானம் தான் ரொம்ப முக்கியம்னு ஃபீல் பண்ணுவாங்க. இப்படி எல்லாரும் மாதிரி வந்து அசிங்கப்படுத்திட்டு போயிட்டா உண்மையிலேயே ஒன்று அவங்க தற்கொலை பண்ணிப்பாங்க, இல்லை இந்த மாதிரி கிரைம் நடக்கிறது கூட வாய்ப்பு இருக்கு. ஸோ மேக் ஷியூர் பணம் கொடுக்குறவங்களும் பணம் வாங்குறவங்களும் இந்த மாதிரி கந்து வட்டி பிஸ்னஸ்லையும் சிட் ஃபண்ட் பிஸ்னஸ்லையும் கவனமாக இருக்கணுங்கிறதுக்கு இந்த கேஸ் ஒரு சரியான எடுத்துக்காட்டு. பெர்ஃபெக்ட் கிரைம் அப்படிங்கிறது ஒண்ணுமே கிடையாது. கண்டிப்பா ஒரு சின்ன தடயம் கூட இல்லாம யாராலையும் ஒரு கிரைமை பண்ண முடியாது. அப்படி எந்த தடயமும் இல்லாம பெர்ஃபெக்டா ஒரு கிரைமை பண்ணிருக்காங்கன்னு ஃபீல் பண்ணா மேபி அந்த கேஸை ஹேண்டில் பண்ணிட்டு இருக்க டிடெக்டிவ் அந்த எவிடன்ஸை ஓவர்லுக் பண்ணிட்டாங்கிற மாதிரி தான் நான் சொல்லுவேன். கண்டிப்பா ஏதாவது ஒரு தடயம் இருக்கும், அதை திறமையான டிடெக்டிவால மட்டும்தான் கண்டுபிடிக்க முடியும். இந்த கேஸ்ல பாத்துக்கிட்டீங்கன்னா போலீஸ் எல்லா இடத்துலயும் டெட் எண்டா இருந்தா கூட அந்த 2 நிமிஷம் சிசிடிவி காட்சிகள் மட்டும்தான் இந்த கேஸை சால்வ் பண்றதுக்கு போலீஸுக்கு உதவியா இருந்திருக்கு. இப்போ நம்ம எல்லாத்துக்கும் இதுல ஒரு டவுட் வரும். ஃபர்ஸ்ட் போலீஸ் என்ன பண்ணாங்க, அந்த டைரியை பார்த்தாங்க, இவங்க யாருக்கெல்லாம் சிட் ஃபண்ட் பணம் கொடுத்துருக்காங்கன்னு. அதுல இருக்கிற 27 பேரையும் போலீஸ் நோட் பண்ணி பார்க்கும்போது இந்த ஜோனஸ் சாம்சனோட பேரை அவங்க சாம்சன் மட்டும் மென்ஷன் பண்ணதுனால தான் அது யாருன்னு தெரியாம போலீஸ் சரியா விசாரணை பண்ணல. இன்கேஸ் அவங்க ஃபர்ஸ்டே ஜோனஸ் சாம்சன் மென்ஷன் பண்ணியிருந்தா மேபி அந்த நபரை போய் போலீஸ் விசாரணை பண்ணியிருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஒட்டுமொத்தத்தில் கொலை பண்ற குற்றவாளிகள் என்ன கிரைம் பண்ணாலும் அவங்களையும் அறியாம கண்டிப்பா ஒரு சின்ன தடயங்களை விட்டுட்டு போவாங்க. இந்த கேஸை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்தை மறக்காம இந்த வீடியோல பதிவு பண்ணுங்க. இந்த மாதிரி அனதர் கேஸ்ல உங்களை சந்திக்கிறேன். Till then, stay safe, take care, bye.